ஹாய்ங்க, இன்றைக்கி முருங்கைக்காய் வச்சு காரக்குழம்பு எப்படி பண்ண போகிறோந்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by Buymote shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
ஹாய்ங்க, இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் முருங்கைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க. ஒரு 10 அல்லது ஒரு 20 இருக்கும் சின்ன வெங்காயம். ஒரு பெரிய வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலெல்லாம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கங்க. முருங்கைக்காய் வந்து ஒரு 2 எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் சீப்பாக இருக்குது, அதனால் கொஞ்சம் முருங்கைக்காய் காரக்குழம்பு செய்யலான்னு வீடியோ போட்டிருக்கேங்க இன்றைக்கி. அதுக்கு தகுந்த மாதிரி 2 தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் எப்போவுமே வந்து காரக்குழம்பு எது செஞ்சாலும் கொஞ்சம் புளி தேவையில்லாத ஊற்ற மாட்டேன். இந்த கணர்ற மாதிரி இருக்கிற காய்களுக்கு மட்டும்தான் புளி சேர்ப்பேன். மற்றபடி வந்து மொத்த காரக்குழம்புக்கும் புளி ஊற்றுறது இல்லைங்க. அதனால் தக்காளி மட்டும் 2 எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ தாளிக்கலாம். எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சிச்சுங்க. பூண்டு கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்குங்க. அடுத்து வெட்டி வச்சுக்கிற வெங்காயமும் சேர்த்துக்குங்க. ஓகேங்க, வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ நம்ம அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா நம்ம வெங்காயம் நல்லா வதக்கிறதுலே கொஞ்சம் குழம்பு நமக்கு டேஸ்ட்டாகவும் கொடுக்குங்க. காய்ங்க வதக்கிறதுலே நமக்கு வந்து குழம்பு ஒரு தனி ருசி தான். ஓகேங்களா? ஸோ நான் போடும்போது கடாய் ஃபுல்லாக இருந்த மாதிரியே இருந்தது. அப்புறம் வெங்காயம் வதங்கின பிறகு சின்னதாக ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு காய் நல்லா வதக்குங்க. ஓகேங்களா? தக்காளி போட்டாச்சுங்க. இப்போது கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக காயும் வதங்கும். ஓகேங்களா? கொஞ்ச நேரம் சிம்லேயே வைங்க. ஓகேங்க, தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிடுச்சிங்க. எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. அதே சமயம் கொஞ்சம் எண்ணெய் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சம் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம முருங்கைக்காய் சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே வதக்குங்க. ஓகேங்களா? ரொம்ப நேரம் அதே மாதிரி மிளகாத்தூள் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கவும் விடாதீங்க. நமக்கு அந்த மிளகாத்தூளோட வாசனை அந்த காயும் கரெக்டாக வெந்திருக்கணும். ஏன்னா ரொம்ப நேரம் வெந்தால் முருங்கைக்காவோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால சொல்கிறேங்க. ஓகேங்களா? கொஞ்ச நேரம் ஒரு சிம்லேயே ஒரு 2 நிமிஷம் வைங்களேன்.
ஓகேங்க, காய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் எங்களுக்கு தகுந்த அளவுக்கு இது வந்து குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு தாங்க செய்கிறேன். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம காய் நல்லா மிளகாயோடு கலந்து விட்டுட்டு தண்ணி விட்டு சேர்த்துடலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துடலாங்க. நான் கொஞ்சமாக தாங்க ஊற்ற போகிறேன். ஓகேங்களா? நம்ம குழம்புக்கு தகுந்த அளவுக்கு வைங்க. அதேமாரி நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தாராளமாக குழம்பும் கிடைக்குங்க. ஓகேங்களா? நான் இப்போது 2 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கேங்க. இந்த அளவு அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டுன்னு அதுக்கப்புறமா கடைசியாக பார்ப்போங்க. ஓகேங்க, குழம்பு தேவையான அளவுக்கு வந்துடுச்சுங்க. இவ்வளோதாங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஓகேங்களா? கடைசியாக மல்லி தூவி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.